பாருங்க, உயிர் உள்ள பாம்பு நீங்க நிறைய இடத்துல பாத்துருக்கீங்க. பாருங்க, அது கவரு பாம்பு. 3 நிமிஷம் உங்க எல்லாரும் கண்ணுக்கும் ஒரு உயிர் வந்த மாதிரி மேய போகுது. பாருங்க, அந்த பொம்மை உயிர் இல்லாத உருவம். நான் எல்லை காத்த பள்ளி புடல் காத்த மலையா சோத்துக்கார வச்சு நட தென் பக்கமாவா, கை கால ஆட்டாத, கண்ணை சிமிட்டாத, காத்துல விழாத, மெல்ல மெல்லமா மெல்ல மெல்லமா என் பக்கம் நடந்து வா. பாருங்க, அந்த பொம்மைக்கு எனக்கும் கரண்ட் கரண்ட்டுக்கும் கனெக்ஷன் எதனா இருக்குதா? இல்ல தானுக்கு தானா அசைதா? அதை கொஞ்சம் தமாசா கண்டுபிடிங்க. மேஜிக் விளையாட்டு செய்யறேன் பாருங்க, மந்திரம் தெரியாது எனக்கு. இந்த காலி கிண்ணத்துல கொஞ்சம் பால் பொங்கணும், இந்த கவுரி பாம்புக்கு உயிர் வரணும். இந்த தட்டுல பாருங்க, அவல் பொறி கடல் எல்லாம் வளரணும். ஒரு மாங்கொட்டை எடுத்து இந்த இடத்துல வைக்கிறேன், ஒரு மாங்காய் செடி மாதிரி உங்க எல்லாரும் கண்ணுக்கும் தெரியணும். ஒவ்வொரு விளையாட்டா செய்யறேன் பாருங்க. எல்லாத்தையும் ஒரே முட்டா செஞ்சுட்டா பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா காமிக்கிறேன் பாருங்க. முதல் விளையாட்டு இந்த தட்டுல இருந்து ஆரம்பிக்கிறேன். இந்த தட்டை கரெக்டா எடுத்து வச்சுக்கோங்க. இதான் பரம்பரை தொழில். காலி தட்டு, எம்டியான பாத்திரம். எல்லோரு கண்ணுக்கும் காமிச்சு, அண்ணாமலையாரே, சச்சின் பெத்தலாலா, சர்க்குருநாதா, வரல விடாத வரல விடாத, புடிச்சு சுத்துன்னு சொன்னா ஒரே விரல் மேல சுத்தும். தம்பி மயில சுத்துறான், மந்தத்துல சுத்துறான், தட்டுல ஓட்டை போட்டு ஓட்டையில விரல விட்டு சுத்துறான்னு நினைச்சுக்க போறீங்க. இது பழக்கம், பேலன்ஸ். சித்திரம் கைப்பழக்கம், செந்தமிழ் நா பழக்கம். படிக்கிற பசங்க புக் சுத்துவாங்க, வாலிபால் பிளேயர்ஸ் வாலிபால் சுத்துவாங்க. அந்த மாதிரி சர்வீஸ் பேலன்ஸ்ல காமிக்கிற விளையாட்டு. நீயும் சுத்தலாம், நானும் சுத்தலாம். அந்த விரல இருக்காதுன்னா இன்னொரு விரலுக்கு போகும். 10 விரலையும் சுத்துவேன். தூக்கி மேல அடிச்சாலும் மறுபடியும் அந்த விரல் மேலேயே ஒட்டிக்கும். ஆகோ, விரல விடக்கூடாது, விரல விடக்கூடாது, விரல் மேலேயே ரவுண்ட் அடிக்கணும். இது விரல சுத்துச்சு, பார்க்க அழகில்ல. தரையில வைக்கிறேன், தானுக்கு தானாவும் சுத்தும். இதுல கொஞ்சம் மண் எடுத்து போடுறேன். அவல் பொறி கடல் எல்லாம் எங்க இருந்து வருது அதை கொஞ்சம் கண்டுபிடிங்க. எடுத்து சாப்பிட முடியுமான்னு கேட்காதீங்க, அதெல்லாம் முடியாது. கண்ணுக்கு பார்க்கலாம், மண்ணுக்கு மறைக்கலாம். இங்க பாருங்க, அதெல்லாம் இப்படி நிறையுது, அது எப்படி மேயுது, இந்த பாம்புக்கு இப்படி கோபம் வருது, இந்த பொம்மை இப்படி தானுக்கு தானே அசையுது, அதை நீங்க கொஞ்சம் எல்லாரும் கண்டுபிடிங்க. இத பாருங்க, இதுக்குள்ளதான் உங்க பக்கம் வராது. இதுக்குள்ளாரே இப்படி மேயுதுங்கிறத கொஞ்சம் கண்டுபிடிங்க. இத பாருங்க விளையாட்டு. என்ன தம்பி, கவுரு பாம்பு மேயும்ன, பொம்மை ஆடுன்ன, மண்ணுல பணம் வரும்ன, மாங்காய் செடி வரும்னிய, ஒண்ணுமே வரலையப்பான்னு கேட்பீங்க. முக்கியமான ஒரு ஆள் உள்ள தூங்குறாரு. அவர் வெளியில வந்த உடனே மொத்த வேலையை ஆரம்பிச்சிருவாரு. வா, உள்ளார இருக்காத, வெளில வந்துரு, வெளில வந்து முக தரிசனத்தை கொஞ்சம் போது காட்டு, முருகை மீதி பாவம். பாருங்க, இதான் முதல் விளையாட்டு, அபாரமான விளையாட்டு. இது செய்யலைன்னா எதுவும் செய்ய முடியாது, இது செஞ்சாதான் செய்ய முடியும். பாருங்க, முதல் விளையாட்டு. ஒரே ஒரு துணியால் தைச்ச துணி பந்து, ஒரு கோலி குண்டு சைஸ்ல. பாருங்க, அதை அங்க வைக்கிறேன். இந்த ஒரு பந்து இப்படி 9 பந்து ஆகுது, இப்படி 7 கலர்ல மாறுது. அதை கொஞ்சம் கண்டுபிடிங்க.
நான் மாயாஜால பந்து மேஜிக் பந்து. இது பாருங்க, எந்திர சபையில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்தினதுனால எந்திர பந்து பேர் இதுக்கு. அந்த இடத்துல இருக்காத, யார் கண்ணுக்கும் தெரியாத. தவறு மேயின்னு சொல்லியிருக்கிறேன், பொம்மை ஆடுன்னு சொல்லியிருக்கிறேன், மண்ணுல பணம் வரும்னு சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் உண்மையா இருந்தா இந்த பொம்மை தலை மேல ஏறி நட, வா என் பக்கத்துல, போ அந்த பக்கம். இன்னும் ஒரு பந்தை வச்சுட்டு வாண்டா போன்றா. அது எப்படி வார்த்தை கேட்க யோசிக்கிறீங்க? அதே வார்த்தை கேட்டாதான் நான் சொன்னதெல்லாம் செய்வேன். அதே வார்த்தை கேட்கல நான் சொன்ன ஒண்ணும் பண்ண மாட்டேன். அது எப்படி வார்த்தை கேக்குது? நான் பாருங்க, கூடு ஒண்ணு கேக்குது. அது ஆட்டுக்கு மாட்டுக்கு நாலு கொட்டாயம் கட்டுறோம். மனுஷனுக்கு பாருங்க வீடு, இந்த பந்துக்கு பாருங்க இந்த கிண்ணம் தான் வீடு. இங்க பாருங்க விளையாட்டு, காலி கிண்ணம். ஐயர்மார்கள்லாம் வீட்டுல வச்சு எண்ணெய் வாங்கி ஸ்நானம் பண்ணுவாங்க. என்கிட்ட இருந்தா இதுல 7 விளையாட்டு காட்டுவேன். முதல் விளையாட்டு இந்த பந்தை வச்சு காமிக்கிறேன், கண்டுபிடிங்க எப்படி பண்றேன்னு. மந்திரம் கந்திரம் நினைச்சுக்க போறீங்க, எல்லாமே மேஜிக் தான். பாருங்க, காலி கிண்ணத்தை தட்டி அங்க வச்சிடுறேன். இது ஒரே ஒரு பந்து. இந்த பந்து எடுத்து எல்லோருக்கும் காமிச்சு பாருங்க உள்ளம் கையில நான் பந்து போ, யார் கண்ணுக்கும் தெரியாத போ. அதுல பொண்ணா போக மாட்டேன். மந்திரம் கேக்குது. மந்திரத்துக்கு மலையாளத்துக்கு போக மாட்டேன். மண்ணுதான் மந்திரம். மனுஷன் பிறக்கிறது மண்ணு, இறக்குறது மண்ணு, வாழ்றது மண்ணு, மெத்த மேடை கூட கோபுரம் கட்டுறது மண்ணு. இந்த மண்ணு இல்ல மனுஷன் வாழ்க்கை இல்ல. இந்த மண்ணு தான் மந்திரம். இத பாருங்க, இந்த மண் எடுத்து அந்த பந்து மேல போடுறேன். எல்லாருக்கும் காமிச்சு சாமி மேல தொட்டு பந்தை தட்டி பாருங்க என் கையில. போ, 1 2 3 கையில இருக்காது, யாரு கண்ணுக்கும் தெரியாது. கவுரு பாம்பு உயிராகிறதா இருந்தா, அந்த பொம்மை ஆடுறது உண்மையா இருந்தா அதுல போய் எக்கு. பாருங்க விளையாட்டு, காலி கிண்ணம். எத்தனை முறை பார்த்தாலும் ஒரே கிண்ணம் தான். இருந்தாலும் பக்கத்துல வச்சு மூடுறான்னு சந்தேகப்படுவீங்க. பாருங்க, எடுத்து கபாலத்துல வச்சு மூடிட்டேன். கைக்குள்ள இருக்காத, யாரு கண்ணுக்கும் தெரியாத, நேரா அதுல போய் எக்கு. இங்க பாருங்க இப்படி போகுதுன்னு. ஆகோ, இப்பதான் உங்களுக்கு சின்னதா ஒரு சந்தேகம். ஒரு பந்து எடுத்து கையில வச்சா ஓன்னு ஊதனா வாயில போட்டுட்டானா மடியில வச்சுட்டானான்னு சொல்லி 10 விரல் பரிசோதனை. பந்து எங்க இருக்கு? இங்க பாருங்க, இந்த கிண்ணத்துக்குள்ளார இருக்கு. மந்திரம் நினைச்சுக்க போறீங்க, மேஜிக். படிக்கிற பசங்க லைப்ரரிக்குள்ள போய் மாயாஜால்ன்ற புக் எடுத்து படிச்சா அதை செய்யலாம். இந்த காலி கிண்ணத்தை எல்லாருக்கும் காமிச்சு பாருங்க அங்க வைக்கிறேன். இது ஒரே ஒரு பந்து, தூக்கி போட்டாலும் கிண்ணத்துக்கே வரும், டைம் ஆகும். எங்கெல்லாம் மலை சுத்துறவங்க நிக்கிறீங்க, குயிக்கா காமிக்கிறேன் பாருங்க. மூணு ஊதி சாமி மேல தொட்டு இந்த பந்தை எல்லோரும் கண்ணுக்கும் காமிச்சு பாருங்க, நான் பாம்பு வளர்க்குறேன், பைக்குள்ள வச்சிடுறேன். பைக்குள்ள இருக்காத, யாருக்கும் தெரியாத, வாய் இதுலன்னா வரணும். எப்படி வருது அது எல்லாரும் கண்டுபிடிங்க. இந்த கிண்ணத்தை எடுத்து அங்க வச்சு மூடிடுறேன். பேலன்ஸ் மிஸ் ஆகுதுங்க. மண் தந்தான மாங்காய் செடி வர வைக்கிறது. இங்க பேலன்ஸ் மிஸ் ஆகுது, வேற ஒண்ணும் இல்லை. இங்க பாருங்க, அங்க வச்சா சந்தேகம், அங்க வச்சா சந்தேகம். பொதுவான இடத்துல வச்சிடுறேன். இப்ப பைக்குள்ள இருக்காத, அதுல போ. கோடக்கண்ணுல பிறந்தவங்க, கிராணத்துல பிறந்தவங்க கரெக்டா கண்டுபிடிப்பாங்க. உங்க யாரு கண்ணுக்கா தெரியுதா பாருங்க. இங்க பாருங்க, சின்ன ஒரு கோடு, அந்த கோட்டுல தான் போகும். எல்லாருக்கும் தமாசா கண்டுபிடிங்க. இங்க பாருங்க விளையாட்டு. பேர் சொல்லி சலோச்சாவ்.
அதோ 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 பூந்துக்குச்சுங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க. பந்து என் கையில இருக்குதா பாருங்க. 10 விரல் பரிசோதனை காமிச்சு பாருங்க இந்த கிண்ணத்துக்குள்ளார. இதுவும் பாருங்க, சர்வசாதாரண ஒரு மேஜிக் விளையாட்டு. எங்க வீட்டுல லேடிஸ் கூட பண்ணுவாங்க. இப்ப இந்த கிண்ணம் நிறைய பால் பொங்கணும். இந்த நரி மூக்கு உங்க எல்லாரு கண்ணுக்கும் ஒரு 3 நிமிஷம் ஒரு உயிர் வந்த மாதிரி தெரியும். ஒரு காலோ வாலோ உருவம். 3வது நிமிஷம் மறைச்சிருவேன். 3 நிமிஷத்துக்கு மேல வந்து என்ன தம்பி நரி காட்டுறனே காட்டுன்னு சொல்லாதீங்க. இதை பாருங்க, அங்க வைக்கிறேன். எல்லாரும் பார்க்கும் போது ஒரு அவல உயரத்துல அவல நீட்ல ஒரு பெருச்சாலி குட்டி மாதிரி ஒரு கீரி புள்ள குட்டி மாதிரி அதே இடத்துல நிறுத்து. நான் பாருங்க வச்சிருக்கிற ஒரு மண்டை ஓடு, அது எப்படி உயிர் வருது அதை நீங்க எல்லாரும் கொஞ்சம் கண்டுபிடிங்க. காமிக்கிறேன் பாருங்க ஒவ்வொரு விளையாட்டா. இந்த பந்து எடுத்து அந்த பொம்மை விளைச்சு அந்த பொம்மை எகுறும். ஒன்னும் நம்ப மாட்டீங்க. செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. என்ன இந்த பந்தை கொஞ்சம் கையில எடுத்துக்கணும். பயப்படாத பயப்படாத, அண்ணாமலையார் சத்தியமா உனக்கு ஒண்ணாவாது. அது ஒரு பந்தா ரெண்டு பந்தா, துணி பந்தா லப்பர் பந்தா?
ஒண்ணுதாங்க, துணிதாங்க,
யோ ஆராய்ச்சிலாம் பண்ணாத, அப்படியே அமுக்கி பாரு. அப்படி மூடிக்க புணு ஊது பந்தேன்னு சொல்லு.
துணிதாங்க. போ வந்து என் கையில இருக்காத, யாருக்கும் தெரியாத, போன மாதிரி கிண்ணத்துல பூந்துக்க.
என் கையில இருக்காத, யாருக்கும் தெரியாத, முத போன மாதிரி கிண்ணத்துல போய் பூந்துக்கன்னு சொல்லு. யோ கீழே போடக்கூடாதியா? மூணா மந்திரம் திறந்தா தந்திரம், கத்துக்கிட்டா நிறைய செய்யலாம். கையில வச்சுக்கின்னு ஓடி போன்னு சொல்லு. அது போகும், அந்த கிண்ணத்துக்குள்ள வந்துட்டு எல்லாரும் பார்ப்பாங்க. கையில வச்சுன்னு சொல்லு, ஓடி போ பந்தேன்னு.
ஓடிப்போ, இங்கதாங்க இருக்கு,
வேலைக்கு அண்ணாண்ட போட்டாருன்னு நினைச்சுக்கோங்க, போய் தேட முடியாது என்னால.
இங்கதாங்க.
நான் உங்களுக்கு வித்த காமிச்ச வேடிக்கை காமிக்கலாம் பாக்குறேன். அப்படி வாப்பா பொம்மை ஆட வச்சிடலாமா? காமிச்சிடலாமா இந்த விளையாட்டு? நான் பாருங்க எல்லாருக்கும் செய்யற, எல்லாரும் கண்டுபிடிங்க.
காட்டுங்க.
தெரியலன்னு சொல்லாதீங்க, தெரியணும் முன்னாடி வந்து பாருங்க. பந்து எடுத்து என்ன பாருப்பா, தலைக்கு நேரா வச்சு எகிரு எகிருன்னு சொல்லு.
ம் ம் ம்
பொம்மை எகிரு எல்லாரும் பார்ப்பாங்க, நீ தமாசா பாரு.
ம்
பந்து எடுத்து தலைக்கு நேரா காட்டு. கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு 4 பேரு.
எகிரி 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 எகிரி.
நான் எகிருவேன் ஜிங்கு ஜிங்குன்னு, எல்லாம் கிரிவலம் போயிடுவாங்க. அது எகிரினாதான் 5 ரூபா 10 ரூபா பிச்சை போடுவாங்க. அது தலைக்கு நேரா காட்டு. பொம்மைக்கான்னு சொல்லு.
பொம்மக்கா எல்லாரும் பார்க்கும்போது
எல்லாரும் பார்க்கும்போது வாய் தோறன்னு
நீங்க அடிச்சதுல பயந்துட்டேன்.
அடிச்சதுல பயந்துட்டியா? இதுதான் முக்கியமான விஷயம்.
ம்
பரமசிவனே தாண்டவத்துக்கு யூஸ் பண்ணது. கையில எடுத்துக்க. இது இல்லைன்னா நம்ம இல்லப்பா.
சரிப்பா.
வந்து அப்படி காட்டு. கீழே உக்காந்துக்க. பார்த்த வித்தா அர்த்தம் சொல்லு. கீழே உக்காந்துக்க. இப்படி காட்டு. அந்த பந்துல ரூபா, கற்கண்டு, மிட்டாய், பூந்தி, லட்டு, ஜாங்கிரி எல்லாம் தெரியுதா?
ஆ இல்லையே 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 இல்லையே.
பணம் இருக்கா? காசு இருக்கா? லட்டு இருக்கா? 7 பொருள் வர வைப்பேன்.
ம்
ஆனா எதையும் எடுத்து சாப்பிட முடியாது. கண்ணுக்கு பார்க்கலாம், மண்ணுக்கு மறைக்கலாம்.
ம் ம் ம்
3.75 செகண்ட்னு சொல்லுவாங்க. அந்த வேலை தான் நான் செய்யறேன். இப்படி காட்டு. அந்த பந்துல உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் வர வைக்கிறேன். எல்லாரும் பார்ப்பாங்க, நீ தமாசா பாரு. என்ன வேணும் உனக்கு?
காசு வர வேணும்.
பணம்.
ம்
வயிற்றுக்கு இல்லாம கத்தின்னு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை காமிக்கிறேன், தமாசா பாருங்க. போகும்போது இருந்தா 5 ரூபாய் 10 ரூபாய் கொடுங்க, எல்லாம் சும்மா பாத்துட்டு போங்க. ஆனா யாரும் சவுண்டு பண்ணாதீங்க. என்ன தெரியுது இந்த இடத்துல?
மண்ணு.
மண்ணெல்லாம் பணம் தான்.
ஆ ஆ ஆ
சாயந்தரம் சாப்பாடு காசு இல்ல. சொன்னா நம்ப மாட்டேன். இந்த பாருங்க செய்யறேன். இந்த மண்ணுல தான் முதல் வேலை செஞ்சேன்.
ம்
இந்த மண்ணுல இரண்டாவது வேலை செய்யற, கண்டுபிடிங்க. ஏன் மஞ்சள் பெட்டு ரூபா கொண்டான்னு எல்லாருக்கும் ஆக்குன்னு சொல்லு.
ரூபா கொண்டா எல்லாரும்
நானும் பாக்குறேன்னு.
நானும் பாக்குறேன்.
என்ன போட்டேன்?
மண்ணு.
மண்ணுல இப்படி பணம் வருது கண்டுபிடிங்க ஐயா. ஐயா, மண்ணு போட்டா மண்ணு தான் இருக்குது. இதை நீ சாப்பிடு. எல்லாரும் பார்க்கும்போது மண்ணை கொஞ்சம் பணமாக்கி எல்லாரும் பார்க்கட்டும். யாரும் கை கட்டாதீங்க சாமி. பாருங்க, மண்ணு எடுத்து நரி மண்டை மேல, மண்ணு எடுத்து கவுரு பாம்பு மேல, உச்சகத்து மண்ணு எடுத்தா என் கையில என்ன வச்ச? மண்ணுல பணம் வரும், உன் கையில பந்து பூவாகும், நரி மண்டை மேயும். 3 விளையாட்டு காட்டுவேன். கை தட்டுங்க பாக்கலாம். ஒரு 4 பேர் தமாசு. ரூபா கொண்டாங்க.
ரூபா கொண்டா.
வந்துச்சா பணம்?
வந்துருச்சுங்க.
பிசகட்டத்தை நிறுத்து, கையில எடுத்துக்க. எவ்வளவு வந்திருக்கு?
10 ரூபாய்.
பத்தாதுன்னு சொல்லு.
பத்தாது.
100 ரூபாய் நோட்டு கொண்டான்னு
100 ரூபாய் நோட்டு கொண்டா.
வேடிக்கை பாக்குறேன்னு சொல்லு.
வேடிக்கை பார்க்குறேன்.
ரெண்டுத்தையும் கீழே வை. ரெண்டு கை தட்டு, கை காட்டு. இத கை பயப்படாதியா, இத கையில புடிச்சுக்க, இப்படி காட்டு. இது என்ன மண்டை?
நாய் மண்டை.
வெட்டி கொடுத்தவங்க கூட அதுல அடையாளமா சொல்லுவானா? அழகா சொல்றாரு பாருங்க. நரியோட மூக்கு அது.
நரியோட மூக்கு.
உயிராவா என் கையிலன்னு சொல்லு.
என் கையில வேணாம். என் கையில வந்தது.
உங்க கையில வேணாமா?
ஆஹா, உங்க கையில பண்ணிடுங்க.
என் கையில பண்ணிக்கிட்டுமா? நீ செத்தா சாவுடா, நான் வீட்டுக்கு போறேன்றான் தான்.
ஆ
உன் கையிலயும் வேணாம், என் கையிலயும் வேணாம்.
ஆ
கீழே வைக்கிறேன், எல்லாரும் பார்க்கட்டும்.
ம் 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 ம்
எல்லாரும் பார்த்தா தானே தமாசு. நான் மட்டும் பார்த்தா தமாசு இருக்குமா? யாடிக்கு போய் நான் அது ஆடி இது ஆடி நக்க சொம்பு கொண்டாண்டி காலி தட்டு. இந்த தட்டுல எதுனா இருக்குதா?
ம் இல்லையே.
7 விளையாட்டு செய்வாங்க. எங்க அப்பா தாத்தா அவரோட தாத்தா எல்லாம் மூக்கல்ல வர வைப்பாங்க, அவள் பொறி வர வைப்பாங்க, நிறைய காட்டுவாங்க.
ம் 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 ம்
நான் இதுல கத்துக்கிட்டது ஒரே விஷயம், சுத்துனா சுத்தும், ரங்கலிக்கும், கரகரன்னு சுத்துவேன் 24 மணி நேரம். இவங்கெல்லாம் கிரிவலம் போயிடுவாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல பசிக்கும்.
ம் ம்
அதனால நான் அதை காமிக்கிறேன், இதை காமிக்க கூடாது. பாருங்க, காலி தட்டு. காலி தட்டு எல்லாருக்கும் காமிச்சு அது மேல மூடிட்டுனா உயிராவான்னு சொல்லுங்க.
மூடிட்டீங்க. உயிராவா?
3 நிமிஷம் காட்டுன்னு சொல்லுங்க.
3 நிமிஷம் காட்டு.
வேடிக்கை பாக்குறேன்னுங்க.
வேடிக்கை பார்க்குறேன்.
2 வரல மண் எடுங்க. உயிராவா உயிராவான்னு தலையை சுத்துங்க 3 வாட்டி. உயிராவா உயிராவான்னு தலையை சுத்துங்க 3 வாட்டி.
உயிராவா உயிராவா.
18 வயசு ஆகுதுங்க, ஏன்டா பிறந்தோன்னு இருக்குது. நான் உயிரோட தான் இருக்கிறேன்.
ம் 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 ஐயா, உயிராவா உயிராவா உயிராவா.
அது தலையை சுத்துங்க, போட்டுருங்க. அது மேல
போட்டேங்க.
உயிரா வந்தா வாழை பிடிக்கிறீங்களா தலையை பிடிக்கிறீங்களா?
நான் பிடிக்க மாட்டேன்.
நல்லா உக்காந்துக்குமா? காமிச்சிடலாமா? இந்த பக்கம் வாங்க, நெக்க சொம்படிக்கிறேன்.
காமிச்சிருங்க. திருப்பி காமிச்சிருங்க.
இப்படி வாங்க, இப்படி வாங்க. 2 கை காட்டுங்க, படபடன்னு தட்டுங்க. எவ்வளவு இது?
10 ரூபாய்.
3 ஊதி உன் கையில கொடுப்பேன்.
ஆ
இப்படி மூடு. எப்படி மூடுற? சொல்லும் போது கை தர.
ஆ
நீ கேட்ட 100 ரூபாய் நோட்டு வரும். எல்லாருக்கும் காட்டு.
ம்
நானும் வேடிக்கை பாக்குறேன். பாக்குறியா? ஓடி போயிருவியா?
பார்க்குறேங்க.
நீ முழிக்கிற முழி சரியில்லையா, எந்த பக்கம் ஓடலான்னு பாக்குறிய? அதனால ஓடிடாத.
ம்
பொழப்பு தான், வேற ஒண்ணுமே இல்லை. இதுல ஒண்ணுமே இல்லை. இருந்தா கொடுங்க, இல்ல சும்மா நின்னு பாருங்க. ஆனா பிச்சை கேட்கும் போது ஓடுறாதீங்க. அது என்ன விட ஒரு கேவலமான விஷயம். அப்படி காட்டுப்பா. கொடுக்கும் போது கெட்டியமா கை மூடி இந்த மண்ணோட கலந்து தர்ற எல்லார் கண்ணுக்கும் காட்டு. 1 2 3. நக்கன் செடுக்கும் போய் வரல வந்து கொடுத்த உடனே மூடு.
இல்லை சேத்தெல்லாம்
யோ யோ, கையை போட்டு ஐத்தாதையா. எவ்வளவு கொடுத்த?
10 ரூபாய்.
கெட்டியமா புடி.
ம்
10 ரூபாய் அண்ணன் கையில கொடுத்த. ஆனா இப்ப அந்த கையில இல்ல.
இருக்குதுங்க.
நான் அப்படிதான் வயிற்று போல பொய் சொல்லினே இருப்பேன். நீ எதையும் கேட்க கூடாது. கீழே கொட்டு. தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லு, இனிமே பண்ண மாட்டேன்னு சொல்லு.
தெரியாம பண்ணிட்டேன், இனிமேல் பண்ண மாட்டேன்.
கொடுத்த உடனே கெட்டிமா மூடு. 1 2 3. இன்னொரு தடவை கை திறந்துடாத, பொழப்ப கெடுத்துறாத. 1 2 3 கொடுத்த உடனே மூடு. யோ யோ, அவர் உடம்புல எவ்வளவு பலம் இருக்குது என்கிட்ட காமிக்கிறாரு. போட்டிக்கெல்லாம் வரலப்பா, பொழப்புக்கு வந்திருக்கிறேன், பலமெல்லாம் இல்ல.
ம்
பக்கத்துல உட்காராத.
ம்
வித்தகார் பேசினே இருந்து பைக்குள்ள கை விட்டாரு, நோட்டு எடுத்து கொடுத்தாரு. ரெண்டுவாங்க. நோட்டு இருந்தா நான் எங்க உட்காந்து கத்துறேன், சில்லறை கிடைக்குமான்னு கத்துறேன் நானு.
ம்
இதுக்குள்ள காத்து போகுதா?
இல்லையே.
காத்து இல்லாம இந்த ஜீவன் உயிர் வாழாது.
ம்
இது தீர்த்தம் வாங்குற பொருள். சின்னதா முட்டு கொடுத்துட்டுனா மண்ணை தின்னாலும் மரவா தின்றான்னு சொல்லி மாரடைப்புல போய் சேர்ந்துட்டாரு குருநாதர்.
ம் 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 ம்
இத பாருங்க, இந்த துண்டுல கீரி புள்ள நரிக்குட்டி எதனா இருக்கா?
இல்லையா?
உதறி எடுத்து அது மேல வச்சு மூடிட்டேன். மூடிட்டேனா உயிராவான்னு சொல்லு, 3 நிமிஷம் காட்டுன்னு சொல்லு, எல்லாரும் பார்க்கலாம்னு சொல்லு.
ம் உயிராவா? 3 நிமிஷம் காட்டு, எல்லாரும் பார்க்கலாம்.
எல்லாரும் பார்க்கணும். நீ நான் பார்த்தா வேடிக்கை இல்லை.
சரி
இப்பயும் சொல்றேன், ஒரு மண்டையை வச்சு நான் உயிர் பண்றேன்னா நான் கடவுள் இல்லை. 3 நிமிஷம் அதோட வாலோ காலோ ஏதோ ஒரு உறுப்பை எடுத்து காட்டுவேன், மறுபடியும் மறைஞ்சிடும். பொழுதும் காட்ட சொல்லாதீங்க, அதனால முடியாது. அப்புறம் என்ன பெட்டு கிட்டு கட்டுற போறீங்க, நரி வரும் வராதுன்னு. 3 நிமிஷம் கண்ணுக்கு பார்க்கலாம், மண்ணுக்கு மறைக்கலாம், அவ்வளவுதான். காமிக்கலாமா?
காமிங்க.
எவ்வளவு கொடுத்தவன் கையில?
10 ரூபாய்.
கீழே வை. 100 ரூபாய் 200 ரூபாய் நோட்டு இருக்கும், எல்லாருக்கும் எடுத்து காட்டு.
ம் ம் ம்
இல்ல நான் சில்லறையை கொண்டா மை வைக்கிறேன், கீழே வச்சு எடுத்து காட்டு. கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு 4 பேரு சும்மா கை தட்டு, கை தட்டலாம்.
தம்பி காசே இல்லைப்பா.
காசு வரல, நான் கொடுத்த அந்த 10 ரூபாய் பில்லை எடு.
ஆ அதுவும் இல்லைப்பா.
அதான் காணமா.
ஆ தெரியலையே.
எங்க போச்சுன்னு தெரியுமா? படிச்சவங்க அறிவாளிங்க சம்சாரிங்க நிக்கிறீங்க, யோசிச்சு பாருங்க. மண் எடுத்து அப்படி போட்டு பணம் வர வைக்கிறதா இருந்தா நான் இந்த மாதிரி பிளாட்பாரத்துல உட்காந்து கத்த மாட்டேன். ஆத்து மணல் அள்ளி மூட்டை நிரப்பிடுவேன். 3 நிமிஷம். அதே மாதிரி இதுவும் 3 நிமிஷம். இதுக்குள்ள வர வைக்கிற நோட்டு, இதுக்குள்ள வச்சு என்ன வச்ச?
ஆ மண்டை வச்சுங்க.
உள்ள பாரு, மண்டை இருக்கா உயிர் இருக்கான்னு உண்மையை சொல்லு, பொய் சொல்லாது.
ம் ம் ம்
கீழே குனிஞ்சு பாரு. சூ வந்துருச்சு பெருசா.
இல்லைங்க இல்லைங்க, அந்த மண்டை தாங்க இருக்கு,
மண்டைதான் இருக்கா? உயிர் வரலையா?
வரல.
போ பாருங்க, என் மண்டையை உடைச்சு ரத்தம் ஊத்துனாலும் உயிர் வராது. உங்களாம் நிக்க வச்சு நான் காமிக்கிறேன் எப்படி சொன்னேன். பொருள் வச்சிருக்கிறேன், வேலை தெரியாம வெளில வரக்கூடாது, ஆளை தெரியாம காலை விடக்கூடாது. இது பச்சலை பல வேலைக்கு யூஸ் ஆகும். ரத்த சொறி எத்த சொன்னாலும் கேட்கும். சிறிதளவு எடுத்திருக்க, அது மேல வைக்கிற 3 நிமிஷம். நரியோட உருவத்தை பாரு. உன் உடம்புல வெனவியாதி இருந்தா தீரும். நீ எதை நினைச்சு கிரிவலம் வந்து அது ஜெயமாகும். நல்லா இருப்ப. வயிற்றுக்கு இல்லாம கத்துற. நானும் அம்மா அக்கா தங்கச்சியோட வந்திருக்கிறேன். இருந்தா ஒரு உதவி பண்ணு, இல்ல சும்மா நின்னு பாரு. நம்ம குடுக்கலனால அதை கெடுக்க கூடாது, அது மகா கூடிய பாவம். இந்த மை வைக்கிறேன், இந்த உருவத்தை காட்டுறேன், எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆ ம்
இந்த மை வச்சு அந்த உருவத்தை உருவாக்கும் போது இதை எடுத்து
ஆ.